ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து என்ன சமையல் பார்க்க போகிறோம் அப்படின்னா சப்பாத்திக்கு வந்துட்டு WHITE SALNA தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றது நான் வந்து காட்டுறேன். நாங்கள் வந்து ஏன் ரொம்ப நாளாக வீடியோ போனேன்னா, இந்த மண்டையை பார்த்தாலே தெரியும். நாங்கள் வந்து இந்த மொட்டை போடுறது அப்படி நம்ம ஊர் அங்கே இங்கேன்னு சொல்கிற வழியாக எல்லாருமே
தாத்து சொல்லி குடிக்க
அவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இந்த மொட்டையெல்லாம் போட்டுட்டு நம்ம சென்னைக்கு அப்படி இப்படின்னு எல்லா ஊருக்கும் சுற்றி ஒரு வழியாக நம்ம திரும்ப நம்ம பேக் டு நம்மளோட தக்கலைக்கு வந்தாச்சு. நம்மளோட ஆஸ் யூஸ்வல் வந்து 1 வீக் ஆகிட்டு கொஞ்சம் நார்மலாகி எல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. சரி வாங்க நம்ம வந்து இப்போ அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றது பார்க்கலாம். WHITE SALNAக்கு வந்து மொத்தமே இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். என்னதுன்னு பாருங்கள். 3 பச்சை மிளகா, ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஸ்டார். இப்போ இது வந்து என்னெல்லாம் சேர்த்து அரைக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மிக்சி ஜாரில் முந்திரி போட்டிருக்கேன். நம்ம கண்ணு இது தரேன் உனக்கு. அப்புறம் ஃபஸ்ட்டு இது வந்து கொஞ்சம் முந்திரி, அப்புறம் இழுக்கக்கூடாது பாப்பா. அப்புறமா நம்ம வந்து இதில் வந்து வேறு எந்த ஒரு காரமே ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் இந்த பச்சை மிளகா மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். அப்புறமா கொஞ்சம் சின்ன வெங்காயம்,
மிதிப்புமா.
அடுத்தது
ஆபின்ட் நம்ம என்ன செய்ய போறோம்?
அடுத்தது ஸ்டாரில் வந்து ஒரு 2-3 இதழ் மட்டும். அடுத்து கொஞ்சமாக சோம்பு, அடுத்து கொஞ்சம் கசகசா, கொஞ்சமாக பட்டை. இப்போ இதெல்லாத்தையும் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கிருத்திமா,
ஆபின்ட்
அப்புறம் கொஞ்சமாக பொரிகடலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து நல்லா அரைச்சிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இந்த குக்கரை தான் பண்ண போகிறோம். குக்கர் ஆன் பண்ணியாச்சு. குக்கர் கொஞ்சம் சூடு ஏறட்டும். இப்போ நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில், ஓகே, ஆயில் ஊற்றியாச்சு.
ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். இந்த பாருங்கள், நம்ம வந்து எந்த அளவுக்கு நல்லா ஒரு பேஸ்ட்டாக வலுவலுன்னு அரைச்சிருக்கோன்னு இந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு சாஃப்டாக அரைச்சிக்கணும். இல்லைன்னா தேங்காய் வந்து ஒரு மாதிரி திரள் திரளாக தெரியும். இப்போ இதில் வந்துட்டு ஒரு 2 ஸ்டார் மட்டும் போதும். கிராம்பு இருந்துச்சுன்னா கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க சின்ன பெரிய வெங்காயம், நான் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்கு வெங்காயத்தை நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த டைமில் என்ன பண்ணிடணும் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வைக்காமல் அப்பப்போ அரைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இது அரைக்கிறோம்னா நம்ம மசாலா அதோடய சேர்த்து இதையும் சேர்த்து வச்சு இஞ்சி பூண்டு சேர்த்து வச்சு அரைச்சிடுங்க. எனக்கு வந்து இப்படி பேஸ்ட்டாக இருக்குன்றனால நான் வந்து தனியாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ அது குக்கர் கொஞ்சம் அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது காரம் வந்து வெறும் அது மட்டும்தான் நம்ம சேர்க்கவே போகிறோம், வேறு எந்த ஒரு உரப்புமே சேர்க்க போகிறது கிடையாது. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே டேஸ்ட் நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே ஒருத்தி வந்து ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருக்கா. ஏ இறங்கு பாப்பா. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக சால்ட்டு. என்னடா பார்க்க அப்படி வெள்ளை வெள்ளையன்னு இருக்கேன் நினைக்காதீங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிக்கலாம். வந்து ஒரு 3-4 விசில் வரட்டும். அந்த பச்சை வாசனைலாம் போட்டோம்.